தமிழ்நாடு வணிகர் சங்களுடைய பேரமைப்பினுடைய தலைவர் விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் அடிக்கடி என்னை வந்து சந்திப்பாங்க. அவங்க வைக்கிற கோரிக்கைகளையும் தொடர்ந்து நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சமீபத்தில் கூட உள்ளாட்சி அமைப்புகளால் கடைகளுக்கு தற்போது ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படும் வணிக உரிமங்கள் 1/4/2024 முதல் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிச்சா போதும் என்ற வகையில் இதற்குரிய விதிகளை திருத்தி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளான கடைகளோட குத்தகை 9 ஆண்டுகள் என இருந்ததை 12 ஆண்டுகள் என விதிகளில் திருத்தம் செஞ்சு 1/8/2024 முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் சமீபத்தில் என்ன சந்தித்தப்போ தமிழ்நாட்டோட எல்லா கடைகள்லையும் தமிழ் பெயர் பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படுறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழை காண முடியவில்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு பெயர் பலகைகளை தமிழில் மாற்ற முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் எப்போதும் எந்த நேரமும் என்னாலும் என்னை வந்து சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற கோரிக்கைகளை கண்டிப்பாக கனிவுடன் பரிசீலிக்கப்பட்டு அடுத்தடுத்த வருகின்ற கூட்டங்களில் கண்டிப்பாக அமுல்படுத்தப்படும் என்றதையும் கூறியிருக்கிறார்கள். நமக்குள் இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாது என்பதை இதுவரைக்கும் எந்த முதல்வரும் சொல்லியத வரலாறு தமிழ்நாட்டில் இல்லை. நான் 40 ஆண்டு காலம் வணிகத்துறையிலே ஈடுபட்டு இருக்கிறேன். இந்த முதல்வர் அவர்கள் இன்று எங்கள் நிர்வாகக்குழு உறுப்பினரிடத்திலே நமக்கு இடைத்தரகர் இல்லாமல் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் இந்த அரசுக்கும் நீங்கள் பாலமாக இருந்து செயல்பட வேண்டும் என அன்பு கட்டளை எடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறது.